இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக நிறைய பார்க்க போகிறோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணி விட்ருங்க.
இந்த மரம் எவ்வளோ நேரம் ஆகுது பார்க்கலாம். இன்னொன்று வந்து பாருங்க, இப்போது கடைசி மரம் ஏறினது வந்து ஒரு அரை லிட்டரு பதனி இருக்கும். இந்த அரை லிட்டரு பதனி காசுனா நூறு கிராம் வரும். நூறு கிராம் வருமா? வராது. இப்போ ஒரு அரை லிட்டருக்கு நூறு கிராம், ஐம்பது லிட்டருக்கு பத்து கிலோ வருது. அஞ்சு லிட்டருக்கு ஒரு கிலோ, அரை லிட்டருக்கு ஐம்பது நூறு கிராம். கரெக்ட், அவ்வளோதான் வரும். நூறு கிராம் வருது. இந்த மரம் ஏறி இறங்கும். அப்போ நூறு கிராம் கருப்பட்டி வந்து என்ன ரேட் இருக்கும் பாருங்க. இந்த ஒரு மரம் ஏறி இறங்குது, ஒரு மனுஷன் ஏறி இறங்குனா நூறு கிராம் கருப்பட்டி கிடைக்குது. நூறு கிராம் என்ன விலைக்கு விற்கணும்? அப்போ ஒரு பத்து மரம் ஏறினா ஒரு கிலோ வருது. இந்த நேரத்துக்கு இது மரம் போயிடுச்சு, கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஒரு மரத்துக்கு வந்து நாலு லிட்டரு மூணு லிட்டரு கிடைக்கும் சம்டைமு. இப்போ வந்து இவ்வளோ தான் கிடைக்குது. சரி, இந்த மரத்தை விட்டுறலாம். அடுத்து வந்து ஒரு ஒரு மரத்துக்கு இப்போ ஒரு லிட்டரு கிடைக்குது, இல்லை ரெண்டு லிட்டரு கிடைக்குதுன்னு வச்சுக்கலாம். ரெண்டு லிட்டருக்கு எவ்வளோ கிடைக்கும்? நானூறு கிராம். அஞ்சு லிட்டரு கிடைக்குதுன்னா அரை கிலோ. அரை கிலோ கருப்பட்டி. இந்த கூலி. இப்போ மரம் ஏறி இறங்குறாரு இவர், காலையில சாயந்தரம் ரெண்டு டைம் ஏறுறாரு. இப்போ ஒரு அரை அரை கிலோ கருப்பட்டி கிடைக்கணும்னா ரெண்டு டைம் ஏறணும். காலையில் ஏறிட்டு பதினேழாம் சேகரிச்சு வந்துடுவார். மத்தியானம் சாயந்தரம் ஏறி சீவி விட்டு வருவார் பாளையம் மட்டும். இந்த வேலை செஞ்சுட்டு வரணும் ஒரு நாளைக்கு. அப்போது அரை கிலோ கருப்பட்டி எவ்வளோ பாருங்க. அப்போ ரெண்டு டைமு ஏறி இறங்கணும். அது மட்டும் இல்லாமல் பதனி கிடைக்கிறதுக்கு முன்னே மூணு நாள் ஏறி இருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு மரம் அறுத்துட்டு வந்துடுவோம், அந்த மரத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் சீவி விடணும். அதுக்கப்புறம் கிடைச்சா ஆச்சு, இல்லைன்னா ஒரு ஒரு மரம் வந்து மூணு நாள் நாலு நாள் கழிச்சு கூட பதனி துளிக்க ஆரம்பிக்கும். அத்தினாலும் சும்மாவே ஏறணும், ஒரு ரூபா அதில் வராது நம்மளுக்கு. பதனி ஒரு சொட்டு பதனியும் கிடைக்காது. அப்போ சும்மாவே ஏறி இறங்கணும். இப்போ ஆவரேஜாக பார்க்க போனால் ஒரு மரத்துக்கு வந்து ஒரு முப்பது நாள் ஏறுதுன்னா முப்பது நாளைக்கு அந்த அஞ்சு நாள் ஃப்ரீ. அஞ்சு நாள் சும்மா தான் ஏறணும். இருபத்தஞ்சி நாள் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் கிடைக்கும் ஆவரேஜாக. மூணு லிட்டருன்னா மூணரை ஆறு அறுநூறு கிராம் கருப்பட்டி கிடைக்கும். அறுநூறு கிராம் கருப்பட்டின்னா அப்போ இருபத்தஞ்சி நாளைக்கு கணக்கு போட்டு அறநூறு கிராம் அரை கிலோன்னு வச்சாப்பா பத்து நாளைக்கு அஞ்சு கிலோ, இருபது நாளைக்கு பத்து கிலோ, இருபத்தஞ்சி நாளைக்கு பன்னெண்டு கிலோ, ஒரு பதிமூணு பதினாலு கிலோ பதினஞ்சு கிலோன்னு வச்சுக்கலாம். ஒரு மரத்துக்கு வந்து பதினஞ்சு கிலோ கருப்பட்டி கிடைக்கும். பத்து மரம் ஏறினா நூற்றம்பது கிலோ நூற்றம்பது கிலோ ஒரு மாதத்துக்கு இருபத்தஞ்சி நாளைக்கு. அஞ்சு நாள் சும்மா தான் ஏறணும். ஆனால் முப்பது நாளும் ஏறி இறங்கி ஆகணும். பதினஞ்சு கிடைக்கிறது இருபத்தஞ்சி நாள், அஞ்சு நாள் சும்மா, ஒரு முப்பது நாள்னு வச்சுக்கோங்க. அப்போ முப்பது நாளைக்கு நூற்றம்பது கிலோ கருப்பட்டி, இல்லை பதினஞ்சு கிலோ கருப்பட்டி, பதினஞ்சு கிலோ கருப்பட்டி ரேட்டு எவ்வளோ ஆச்சு? அப்போது நூற்றம்பது கிலோனா பத்து மரத்துக்கு, பத்து மரம் ஒரு மனுஷன் ஏறி இறங்குறாரு முப்பது நாளுன்னா நூற்றம்பது கிலோ கருப்பட்டி கிடைக்கும். நூற்றம்பது கிலோ ஒரு கிலோ முந்நூறுபான்னு கணக்கு போட்டு போனால் அதுவும் கம்மியாக தான் ரேட்டு. இப்போ சில்லறையாக கொடுக்கும்போது முந்நூறுபான்னு கொடுக்குது. அதுவும் இந்த நேரத்தில் சீசன் இருக்கிற நேரத்தில் அதுவும் இல்லை, கம்மியாயிடும். ஒரு ஆவரேஜாக இரநூறுபான்னு வைக்கலாம். இங்கே இங்கே கிராமத்தில் நம்மளுக்கு கிடைக்கிறது கம்மியாக தான் கிடைக்கும். சில வியாபாரிங்க இடைத்தரகர்கள் வந்து ரேட்டை குறைச்சி விட்டு போயிடுவாங்க. கம்மியாக எடுத்துன்னு போயிட்டு அங்கே விற்கிறது ரேட் அதிகமாக தான் இருக்கும். இந்த இடைத்தரகரால் பிரச்சனை வந்துடுது. அப்படி பார்க்க போனால் ஒரு ஆவரேஜாக இரநூறுபான்னு வச்சுக்கலாம். நூற்றம்பது கிலோவுக்கு பத்து கிலோவுக்கு ரெண்டாயிரம், நூறு கிலோவுக்கு இருபதாயிரம், ஐம்பது கிலோவுக்கு முப்பதாயிரம், பத்தாயிரம், மொத்தமாக முப்பதாயிரம். ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கூலி மட்டும்தான். இந்த ஒரு ஆள் ஒரு ஆயிரம்ன்றது ஒரு நாளைக்கு ஒரு இந்த மரம் ஏறி இறங்குனாவே இல்லை, அதை எடுத்துன்னு போய் காய்ச்சி கருப்பட்டியாக மாற்றணும். அது வீட்டில் ஒரு பெண்ணால் வந்து காசும் போது கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஏறி இறங்கி மரத்தில் இவர் ஏறி இறங்கி கொடுத்துட்டு போனால் அவர் காசுவாங்க. அவங்க ரெண்டு பேர் கூலியும் சேர்ந்தா முப்பது நாளைக்கு முப்பதாயிரம். அப்போ ஒரு ஒரு ஆளுக்கு பதினஞ்சு ரூபா, அதை டிவைட் பண்ணி ஒரு ஆளுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா மாதம் சம்பளம்ன்ற மாதிரி தான். அதுவும் ஏற போ ஏற மரம் ஏறுறோமோ அந்த வருஷம் மட்டும் தான் கிடைக்கும், அந்த மாதம் மட்டும் தான் கிடைக்கும். வருஷத்தில் மூணு மாதம் ஏறுறாருன்னா மூணு பதினஞ்சு கிடைக்கும் அவருக்கு, அவ்வளோதான் நாற்பத்தஞ்சாயிரம். நாற்பத்தஞ்சாயிரத்தை வச்சுன்னு வருஷம் ஃபுல்லாக ஓட்டணும். அப்போ அப்படி கணக்கு போட்டு பார்த்துக்காங்க. அப்போ ஒரு வருஷத்தில் ஒரு அதை அப்படியே பன்னெண்டு மாதத்துக்கு டிவைட் பண்ணாங்க நாற்பத்தஞ்சாயிரம் பண்ணால் அவருக்கு என்ன கிடைக்கும்? அதனால தான் கருப்பட்டி ரேட் ரேட்டு வந்து கூட இருக்கிறதுக்கு காரணம் அந்த இவ்வளோ கூலி எடுக்கணும், அதனால தான். ஆனால் கலப்படம் பண்ணுறவங்க அது கம்மி ரேட் கொடுத்துட்றாங்க. மக்களும் க கம்மி ரேட்டுக்கு எதிர்பார்க்கறதுனால கலப்படம் பண்ணாமல் கொடுத்தா இதுதான் நிலைமை. இந்த மரம் அஞ்சா முக்கால் நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆறு நிமிஷம் ஏறி ஆகிட்டாரு. சின்ன மரம்ன்றதுனால அது அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் அப்படி. ஒரு சில மரம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இந்த பக்கம் திருப்பி காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் உயரமான மரம். அங்கேயே இருக்கு. அது ஒரு கிட்டத்தட்ட நூறு அடி வரும். இந்த இருக்கு பாருங்க, நூறு அடி வரும். இதுவும் நூறு அடி வரும். பயங்கரம் தூரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உயரம் தெரியல என்னவா. இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ நூறு அடி வரும். இது இதெல்லாம். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.